நேற்று நடந்ததை இந்த தேசத்தினுடைய கோடானு கோடி நாட்டு மக்கள் வரவிருக்கின்ற பல நூற்றாண்டுகளுக்கு மன்னிக்கவே மாட்டார்கள். மதிப்பிற்குரிய அவைத் தலைவர் அவர்களே, 131 ஆண்டுகளுக்கு முன்பாக, 131 ஆண்டுகளுக்கு முன்பாக சுவாமி விவேகானந்தர் அவர்கள் சிகாகோவிலே கூறினார், நான் பெருமையாக உணர்கிறேன், அதாவது நான் எந்த தர்மத்திலிருந்து வருகிறேன் என்றால் அந்த தர்மம் ஒட்டுமொத்த உலகிற்குமே சகிப்புத்தன்மை மற்றும் உலகளாவிய ஏற்புத்தன்மையை கற்பித்திருக்கின்றது. 131 ஆண்டுகளுக்கு முன்பாக ஹிந்து மதம் தொடர்பாக சுவாமி விவேகானந்தர் அவர்கள் அமெரிக்காவின் சிகாகோ நகரிலே உலகின் பெரும் சான்றோர்களின் முன்னிலையில் கூறினார். மதிப்பிற்குரிய அவைத் தலைவர் அவர்களே, ஹிந்துக்கள் சகிப்புத்தன்மை கொண்டவர்கள். ஹிந்துக்கள் ஏற்புத்தன்மை உணர்வோடு வாழக்கூடிய சமூகமாகும். இதன் காரணமாக பாரதத்தின் ஜனநாயகம், பாரதத்தின் இத்தனை பன்முகத்தன்மை, அதன் வேற்றுமையின் பரந்துபட்ட நிலை இன்று இவை காரணமாக தழைத்திருக்கின்றன, மேலும் தழைத்து வருகின்றன. மதிப்பிற்குரிய அவைத் தலைவர் அவர்களே, தீவிரமான விஷயம் கூறுகிறேன். அதாவது இன்று ஹிந்துக்களின் மீது பொய்யான குற்றச்சாட்டை வீசுகின்ற சதி வேலை நடந்து வருகிறது. பயங்கரமான சதி வேலை நடந்து வருகிறது. மதிப்பிற்குரிய அவைத் தலைவர் அவர்களே, மதிப்பிற்குரிய அவைத் தலைவர் அவர்களே, இங்கே என்ன சொல்லப்பட்டது? ஹிந்துக்கள் வன்முறையாளர்களா? இதுவா உங்களுடைய கலாச்சாரம்? இதுவா உங்களுடைய குணம்? இதுவா உங்களுடைய எண்ணம்? இதுவா உங்களுடைய காழ்ப்பு? இந்த தேசத்தின் ஹிந்துக்களின் பால் உங்களுடைய இந்த செயல்பாடுகள். மதிப்பிற்குரிய அவைத் தலைவர் அவர்களே, இந்த தேசம் பல நூற்றாண்டுகள் வரை மறக்கப் போவதில்லை.
என்ன வேண்டுமானாலும் சொல்வீர்களா? இந்துக்களிடத்திலே சக்தி பற்றிய எண்ணப்பாடு அது அழிக்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டது. நீங்கள் எந்த சக்தியை பற்றி பேசுகிறீர்கள்? இந்த தேசம் பல நூற்றாண்டுகளாக சக்தியை வழிபட்டு வந்திருக்கிறது. என்னுடைய இந்த வங்காளம் அன்னை துர்க்கையை வழிபடுகின்றது, சக்தியை உபாசனை செய்கிறது. இந்த வங்காளம் அன்னை காளியை வழிபடுகின்றது, அர்ப்பணிப்புணர்வோடு செய்கிறது. அந்த சக்தியை அழிப்பது பற்றியா பேசுகிறீர்கள்? இவர்கள் யார் தெரியுமா? இவர்கள்தாம் ஹிந்து தீவிரவாதம் இந்த சொற்களை ஜோடிக்க முயற்சி செய்தவர்கள்.